எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலின் சிம்மராசி அன்பர்களே, உங்களுக்கு தை திருநாள் பொங்கல் வாழ்த்துக்களோடு இந்த தை மாதம் முதல் வாரம் என்று எடுத்துக்கொள்ளுங்கள். இல்லை என்றால் ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பதினாலு துவங்கி பத்தொன்பது வரை இந்த ஆறு நாட்களுக்கான ராசி பலன்கள். அறிவு சிம்மாசனம், அதாவது அறிவு சிம்மாசனத்தில் ஏறினீர்கள் என்றால் கோடீஸ்வர யோகம் என்பது வரமாக உங்களுக்கு மாறும் என்று இந்த பதிவை தருகின்றேன். இது குரோதி வருஷத்திய தை ஒன்று முதல் ஆறு தேதிகளுக்கான ராசி பலன். அதை தொடர்ந்து திதி நட்சத்திர சிறப்புகளும் விரிவாக காண்போம். அன்பு நேயர்களே, பெண்களாக இருந்தீர்கள் என்றால் இப்போது மிக கவனம் என்னவென்றால் சின்ன சின்ன கோபங்களை பெரிதாக்கக்கூடாது. உடல் நலத்தின் மீது சற்று கூடுதல் கவனம் என்பது இந்த பொங்கல் திருநாள், அடுத்து திருவள்ளுவர் திருநாள், அதற்கடுத்தது காணும் பொங்கல், இந்த நாட்களில் சற்று உங்களுடைய உடல் நலத்தின் மீது கவனம் தேவை. அது மட்டுமல்லாமல் தேவையில்லாத விஷயங்களுக்கு பணத்தை செலவழிக்காதீர்கள். எது தேவையோ கணக்கச்சிதமாக கணக்கிட்டு செலவழிக்கும் போது வெற்றி என்பது நிச்சயமாக இருக்கும். அலுவலகத்தில ஒரு வேலையில இருக்கிறீர்கள் என்றால் சக ஊழியர்கள், உங்களோடு வேலை செய்யக்கூடியவர்களை பற்றி புறம் பேசுவதோ அல்லது அவர்களை பற்றி ஏதேனும் ஒரு ரகசியம் உங்களுக்கு தெரிந்தாலும் கூட அதை உங்களோடே வைத்துக் கொள்வது சிறப்பை தரும். இது அவசியம் கடைபிடிக்க வேண்டும். இந்த காலகட்டத்துல சனி பகவான் ஏழாம் இடத்துல சுக்கிரனோடு இணைந்திருக்கிறார். சனி பகவான் ஏழிலே சுக்கிரனோடு இணைந்திருக்கிறார். ஆகையினாலே எந்த விதமான ஒரு உணவு கட்டுப்பாடும் இல்லாமல் உணவு உட்கொள்ளும் போது ஏதேனும் சிக்கல், அதாவது தேவையில்லாத உணவு, ஒவ்வாமை ஏற்படுத்தக்கூடிய உணவுகளை தவிர்க்க வேண்டும். இல்லை என்றால் உடல்நல கோளாறுகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எந்த விதமான தேவையற்ற பழக்கங்களிலிருந்தும், குறிப்பாக ஆண்களாக இருக்கக்கூடிய சிம்மராசி என்பவர்கள் தேவையில்லாத எந்த நட்பு, உறவு, பழக்கம் எதற்கும் அடிமைப்படாமல் இருப்பது சிறப்பை ஏற்படுத்தும். ஏழாம் இடத்திலே ஏழாம் இடத்து அதிபதி மூலத்திரிகோணம் பெற்று இருக்கிறார் சனி பகவான். சாத்வீகமான ஒரு முயற்சி, விடாமுயற்சி இருக்கும்போது மிகப்பெரிய வெற்றியை தருவார். அதே சமயத்துல முயற்சிகளிலே சற்று சோம்பேறித்தனத்தை ஒரு சோதனையாக தருவார். அந்த சோம்பேறித்தனத்தை மட்டும் கையாலாகாமல் தூக்கி எறிந்து விட்டீர்கள் என்றால் சுறுசுறுப்பாக வேலை செய்யக்கூடிய அந்த எண்ணம் உங்களுக்கு உதித்து அதை செயல்படுத்தினீர்கள் என்றால் உங்களுடைய பூர்வ புண்ணிய அதிபதி ஐந்தாம் இடத்த அதிபதி குரு, அதே போல் உங்களுடைய அஷ்டம அதிபதி குரு, அவருடைய ஒரு நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரத்திலே சனி பகவான் பயணம் செய்யக்கூடிய இந்த வாரம் உத்தராயணத்திற்கு உங்களுடைய ராசிநாதன் செல்லும் போது உங்களுக்கு தேவையான பொருளை எல்லாம் குவித்துக் கொள்ளலாம். சனி பகவான் பூரட்டாதி நட்சத்திரத்திலே செல்லும் போதும் சூரியன் அவர் உங்களுடைய ராசிக்கு இருக்கக்கூடிய நிலையில் இருந்து பார்க்கும்போது மகிழ்ச்சி தரக்கூடிய நிலையான பொருள் வரவு, தன வரவை தரக்கூடிய நிலையில் செல்லும் போது எதிர்பாராத ஒரு தன லாபம் என்பது வருவதற்கான வாய்ப்பு. அரசு சார்ந்த விஷயத்திலே எதிர்பாராத ஒரு ஆதாயம், அனுகூலம். நிச்சயமாக ஏதேனும் நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு வேலை, பதவி உயர்வு, சம்பள உயர்வு இவையெல்லாம் வருவதற்கான வாய்ப்புகளை தரக்கூடிய வாரமாக இது அமைகிறது. ஆகையினால் இப்படி பல நிலைகளிலே வெற்றிக்கான வாய்ப்புகளை அள்ளித்தரக்கூடிய வாரமாக இருக்கிறது. இருந்தாலும் கூட சில நிலைகளில் கவனம், பேச்சிலே கவனம். தேவையற்ற பேச்சு, புறம் பேசுவதோ, தெரிந்த ரகசியத்தை மற்றவர்களை பற்றி குறிப்பாக தெரிந்த ரகசியத்தை வெளியிடுவதை தவிருங்கள். ராசிநாதன் ஆறாம் இடம், வக்ர குரு பார்வை மிக மிக அற்புதம். திடீர் தனவரவு என்பது நிச்சயமாக ஏற்படுவதற்கான வாய்ப்பு. ஆரம்பத்திலே செலவுகள் இருந்தாலும் கூட இந்த பொங்கல் என்றாலே திருவிழா, திருவிழா என்றாலே செலவுகள் இருக்கும். இந்த தன விரயத்தை, செலவுகளை கட்டுப்படுத்திக் கொள்ளுங்கள். உணவு கட்டுப்பாடோடு இருங்கள். ஆரோக்கியம் கூடும். அதனால் உங்களுக்கு சிறப்பு. மேலும் இந்த வாரத்திலே இந்த தை பிறந்து உத்தராயணத்திற்கு சூரியன் மாறும்போது வடக்கு நோக்கிய பயணத்திலே வளர்ச்சியை தரக்கூடிய காலத்துல எந்த விஷயத்திலும் கோபதாபங்கள் இருக்கக்கூடாது. திருமணமாகி இருக்கிறது, குழந்தைகள் இருக்கிறார்கள் என்றால் குழந்தைகளோடு ஒரு கோபமாக சிறு சிறு என்று பேசுவதை தவிர்க்க வேண்டும். ஒரு குடும்பத்திலே இருக்கிறீர்கள், பெற்றோர்களோடு இருக்கிறீர்கள் என்றால் அங்கும் கூட கோபப்படக்கூடாது. உணர்ச்சிகளை மற்றும் உணர்வுகளுக்கு இடம் கொடுக்காதீர்கள். அறிவோடு இருங்கள். அறிவு சிம்மாசனத்திலே ஏறும்போது, பொறுமையாக இருக்கும்போது நிச்சயமாக கோடீஸ்வர அமைப்பு என்பது இருக்கும். வேலை இடத்திலும் கூட யாரோடும் பேசும்போதும் உங்கள் உணர்ச்சி பூர்வமான செயல்பாடுகளையோ அல்லது கோபதாபங்களையோ வெளிப்படுத்தாதீர்கள். அந்த செயல்பாடுகள் இருப்பதோ அல்லது முகத்தை சுளித்து காட்டுவதோ போன்ற விஷயங்களை தவிருங்கள். ஆகையினால இந்த நிலையில பூர்வ புண்ணியத்தினுடைய பலம் என்பது நிச்சயமாக இருக்கும். பூர்வ புண்ணிய சொத்துக்களில் இருந்த சிக்கல்கள் தீர்வதற்கான முயற்சி எடுத்தால் அந்த வெற்றி லாபமாக வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. புதன் எப்போதும் எங்கும் அளவோடு பேசுங்கள். தேவையில்லாமல் பேச்சிலே இருந்தால் அந்த தேவையற்ற பேச்சு, கோபமான பேச்சோ முறையற்ற பேச்சோ இருந்தால் தலைவலி, மன அழுத்தம் தரக்கூடிய நிகழ்வுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. சிலர் தேவையில்லாமல் கோபப்பட்டு யாரிடமும் பேசினால், குறிப்பாக ஆன்லைனிலோ அல்லது போனிலோ பேசும்போது தேவையற்ற பேச்சின் காரணமாக அசிங்கப்படாமல் இருக்க வேண்டிய சூழ்நிலை. ஆகையினால் புதன் புத்தி தர வேண்டும் என்றால் அந்த புத்தியை சரியான நிலையிலே பயன்படுத்துங்கள். தொழில் வியாபாரத்திலே இருப்பவர்கள் கூட எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று பேசினால் வியாபாரம் கெடும், அதனால் சிக்கல் ஏற்படும். ஆகையினால அதிலே கவனமாக இருங்கள். இரண்டிலே கேது, பேச்சிலே கவனம் சிதறாமல் இருக்க வேண்டும் என்று சொல்கின்றேன். ஆனால் குருவினுடைய வக்ரகுருவினுடைய பார்வை இருக்கிறது. அதன் காரணமாக அலட்சியமாக இருக்கக்கூடாது. நல்ல ஒரு ஆலோசனை பேரில் பேச வேண்டும் என்று அர்த்தம். குடும்ப பிரச்சனைகள் எல்லாம் தீரும். நீங்கள் பேச்சிலே கவனமாக இருந்தால் உங்களுடைய பேச்சுக்கு மரியாதை ஏற்படும். இந்த புதனுக்கான அந்த அற்புதம் நீங்கள் பெற வேண்டும் என்றால் பேச்சை கட்டுப்படுத்துங்கள். நட்பு உறவுகளை கூடிய அளவிலே பலப்படுத்த பாருங்கள். எந்த விதமான சின்ன சின்ன விஷயங்களிலும் பெரிதாக்கக்கூடிய இந்த பிரச்சனைகளாக மாற்றிக்கொள்ளாதீர்கள். ஏழாம் இடத்துல சனி சுக்கிரன் இணைவு, அதனாலே கவனம். ஏற்கனவே சொன்னேன், ரகசியங்கள் மற்றவர்கள் ரகசியத்தை யாரிடம் சொல்லாதீர்கள் என்று சொன்னேன். அதே போல் உங்களுடைய ரகசியங்களையும் சென்ற வாரமும் இதையே வலியுறுத்தி இருக்கின்றேன். ரகசியங்களை வெளியிடாமல் இருப்பது சிறப்பை ஏற்படுத்தும். எட்டில் உங்களுக்கு ராகு, ஆகையினாலே தொழில்துறையிலே அலைச்சல் இவையெல்லாம் இருக்கும். இருந்தாலும் எதிர்பார்த்த வளர்ச்சி என்பது இருக்கும். பயணங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. ஆனால் பயணங்கள் எந்த அளவிற்கு இருக்கிறதோ அந்த அளவிற்கு வெற்றிக்கான வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். காதல் என்றால் காதல் அலைச்சல் என்பது இருக்கும். அந்த அலைச்சலின் காரணமாக வெற்றி என்பது கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. மாணவர்களுக்கு உங்கள் கல்வி சார்ந்த விஷயங்களுக்கு எங்கேனும் சுற்றுலா சென்று வருவது, சிறுதூர பயணங்கள் செல்வதற்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. இந்த வாரத்தில் இந்த சந்திரமங்கல யோகத்திலே துவங்குவது, தை துவங்கும் போது உங்களுக்கு பொருள் சேர்க்கை என்பது ஏற்படும். நினைத்த பொருளை வாங்கலாம். கவனம் என்பது பேச்சில் கவனமாக இருங்கள். இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடோடு உங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமைகளிலே சூரியனுக்கான அர்க்கியம் செய்து வழிபடுவது அல்லது சூரியனுக்கான வழிபாடை சிவாலயங்கள் இல்லங்களுக்கு அருகிலே இருந்தால் சென்று வழிபடுவது சிறப்பை ஏற்படுத்தும். இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடையும் தவறாமல் கடைபிடியுங்கள். இந்த ஜனவரி பதிமூன்று துவங்கி ஜனவரி பத்தொன்பது வரை இந்த குரோதி வருஷத்தைய மார்கழி இருபத்தி ஒன்பது தை துவங்கி ஆறு நாட்கள் நட்சத்திரங்கள் திதிகளின் அடிப்படையிலே பார்க்கும்போது பொதுவாகவே சிறப்பாக அமைகிறது. குரு ரிஷபத்திலே வக்ரம், இது ஒரு யோகம். சனி கும்பத்திலே மூல திரிகோணம் பெற்று சுக்கிரனோடு இணைந்திருப்பது சிறப்பு. விருச்சிக ராசி எந்த பாவகமாக அமைகிறதோ அதில் கூடுதல் கவனம் நான் பல வாரங்களாக சொல்லி வருகின்றேன். செவ்வாய் நீச்சம் வக்ரம், சனியோடு சஷ்ட அஷ்டகம் பெற்றிருக்கக்கூடிய அமைப்பு. இது இனிமையான பொங்கல் திருநாளை தரக்கூடிய, தை திருநாளை தரக்கூடிய, திருவள்ளுவர் திருநாளாக அமையக்கூடிய, அது மட்டுமல்லாமல் காணும் பொங்கல் என்று உங்களுடைய உற்றார் உறவினரை கண்டு மகிழக்கூடிய அமைப்பை இது தருகிறது. அந்த நாளிலே அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களோடு சகஜமாக பேசுவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். கிரகங்கள் அனுகூலங்களை அள்ளித் தருவதற்கான அமைப்பை தானாகவே அமைத்து தரும்.
சந்திரன் அற்புதமான நிலையிலே இருந்து உங்களுக்கு பலன் தரக்கூடிய அமைப்பு. ஜனவரி பதிமூன்றில் சந்திரன் மிதுன ராசியிலே புத ஆதித்யனுடைய பார்வையில இருந்து சிறப்பாக துவங்கக்கூடிய வாரம். ஜனவரி பதினான்கு, பதினைந்து, பதினாறு இந்த மூன்று நாட்களும் சந்திரன் கடக ராசியிலே சந்திர மங்களம் யோகம் என்பது அற்புதமாக உங்களுக்கு அமைகிறது. ஜனவரி பதினேழு, பதினெட்டிலே சந்திரன் சிம்மத்திலே சனி பகவான் நேரடியாக பார்க்கக்கூடிய சனி சுக்கிரன் பார்வை என்பது சந்திரனுக்கு கிடைக்கும். ஆகையினால் எந்த விதமான விஷயத்திலும் நேர்மையோடு நடந்து கொள்ள வேண்டும் என்று இருக்கும் போது சட்டத்திற்கு புறம்பான விஷயங்களில் ஈடுபடக்கூடாது என்று அற்புதத்தை தரக்கூடியதாக அமையும். தை பொங்கல் அற்புதம். பதிமூன்று ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்கழி இருபத்தி ஒன்பது திங்கட்கிழமை திதி மூன்று ஐம்பத்தி ஆறு ஏஎம் வரை பௌர்ணமி, அதன் பின்பு பிரதமை. நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் பத்து முப்பத்தி எட்டு ஏஎம் வரை, பிறகு புனர்பூசம். நாள் முழுவதும் சித்த அமிர்த யோகங்கள். சூரியோதயத்திற்கு முன்பு ஆருத்ரா தரிசனம் இருக்கக்கூடிய நாள் பௌர்ணமி பூஜை. இந்த பௌர்ணமி பூஜை என்று அற்புதம் என்னவென்றால், இந்த ஆருத்ரா தரிசனம் காலையிலே, அதாவது சூரியோதயத்திற்கு முன்பாகவே ஆருத்ரா தரிசனம் இருக்கும். அந்த இரவிலே அபிஷேகம் என்பது பார்த்திருப்பீர்கள். போகி பண்டிகையாக இருக்கிறது. போகி பண்டிகை என்றால் இருக்கக்கூடிய பழைய டயர் போன்ற மாசு ஏற்படுத்தக்கூடிய, பொல்யூஷன் ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களை எல்லாம் போட்டு எரிக்காமல் பழைய விஷயங்களை எல்லாம் கழித்து தேவையற்றவற்றையெல்லாம் வீட்டிலிருந்து எடுத்து அப்புறப்படுத்தி புதிய தேவையான விஷயங்களை மட்டும் வாங்குவது என்பது பொருள். இப்போது பழைய பேப்பருக்கும் பணம் பெறலாம், பழைய காகிதத்திற்கும் பணம் பணம் பெறலாம், பழைய அட்டைகளுக்கும் பணம் பெறலாம். ஆகினாலே பழையனை கழித்தல் என்பது போட்டு எரிப்பது மட்டுமல்ல, சுகாதாரத்திற்காக பொல்யூஷன், இந்த மாசு ஏற்படுத்துவதை குறைத்துக் கொள்ளுங்கள். தேவையற்ற பொருட்களை அகற்றி மனம் மகிழும்படி பண மழையாக அதை மாற்றிக்கொள்ளலாம். எல்லா பழைய பொருட்களுக்கும் பணம் இன்று கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. மேலும் சத்யநாராயண பூஜை, திருமணம் விரைவிலே கைகூட வேண்டும் என்று நினைப்பவர்கள், திருமணம் கைகூடி சிறப்பாக இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் சத்யநாராயண பூஜை உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே எங்கேனும் நடந்தால் அங்கு சென்று கலந்து கொள்வது சிறப்பை ஏற்படுத்தும். அது மட்டுமல்லாமல் இந்த திங்கட்கிழமை, அதாவது மார்கழியிலே கடைசி நாள் இருபத்தி ஒன்பது அன்று பெரிய திருவடி வேதஸ்வரூபியாக இருக்கக்கூடிய கருடாழ்வார் பெருமாள் கோயில்களுக்கு சென்று கருடாழ்வாரை தரிசனம் செய்வது என்பது மாணவர்களுக்கு சிறப்பு. வைத்திருத்தி சிராத்தம் இந்த நாளிலே தில ஹோமம், தில தர்ப்பணம் செய்ய ஏற்ற நாள். அடுத்தது பொங்கல், தை பொங்கல், செவ்வாய்க்கிழமை தை ஒன்று ஜனவரி பதினாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை எட்டு ஐம்பத்தி ஐந்துக்கு மகர ரவி சூரியனானவர் மகர ராசிக்கு வருகிறார். மங்களகரமான தை மாசம் மங்களவாரம் என்னும் செவ்வாய்க்கிழமையிலே உதயம் மிக மிக சிறப்பு. குரோதி வருடத்திலே இது ஒரு அற்புதம். திதி மூன்று இருபத்தி ஒன்று ஏஎம் வரை பிரதமை, பின்னர் திதியை. நட்சத்திரம் புனர்பூசம் பத்து பதினாறு ஏஎம் வரை, பிறகு பூசம் நட்சத்திரம். நாள் முழுவதும் அறுபது நாழிகையும் சித்த யோகம்.
இது உத்தர அயன புண்ணிய காலம். அதாவது சூரியனானவர் இப்போது அவருடைய குதிரையை வடக்கு நோக்கி செலுத்தக்கூடிய காலம் என்று இரண்டாக பிரித்திருப்பார்கள். அதாவது இப்போது துவங்கி ஆடி வரை உத்தர அயன புண்ணிய காலம், தை துவங்கி ஆடி வரை. இந்த நாள் இஷ்டி, வீட்டில் அல்லது கோவிலிலே தீப வழிபாடு அல்லது இஷ்டி யாகம் என்பது நடத்துவது என்பது சிறப்பு. இல்லை என்றால் இல்லத்திலே உங்களுடைய இஷ்ட தெய்வத்திற்கு தீபமேற்றி வழிபாடு செய்வது சிறப்பை ஏற்படுத்தும். பொங்கல் பொங்கல் பண்டிகை, பொங்கல் வைக்க சிறப்பான நேரம் என்றால் காலை பதினோரு மணி முதல் பன்னிரண்டு மணிக்குள்ளாக சிறப்பாக இருக்கும். புத்தரிசியில மூன்று பானைகள் வைத்து பொங்கல் வைப்பது சிறப்பை தரும். சூரியன், இந்திரன், குபேரன் இந்த தெய்வங்களை மனதிலே நினைத்து மூன்று பானைகளிலே புத்தரிசியிலே பொங்கல் வைப்பது சிறப்பு. இந்த நாள் பொங்கல் அன்று தில ஹோமம் மற்றும் தில தர்ப்பணமும் செய்வதற்கு ஏற்ற நாளாக அமைகிறது. அடுத்தது குரோதி வருடம் தை இரண்டு புதன்கிழமை ஜனவரி பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திதி மூன்று இருபத்தி மூன்று ஏஎம் வரை திதியை, பின்னர் திருதியை. நட்சத்திரம் பூசம் நட்சத்திரம் பத்து இருபத்தி எட்டு வரை, பிறகு ஆயில்யம். நாள் முழுவதும் அறுபது நாழிகையும் சித்தயோகம். கரிநாள் மாட்டுப் பொங்கல், திருவள்ளுவர் தினம். வைகாசி அனுஷத்திலே தான் திருவள்ளுவர் பிறந்தார் என்று பலர் சொல்கிறார்கள். இருந்தாலும் தமிழகத்திலே திருவள்ளுவர் தினமாக இந்த நாள் கொண்டாடப்படுகிறது. வைகாசி அனுஷத்திலே திருவள்ளுவர் அவதாரம் என்று போட்டிருக்கும் தினசரி கேலண்டர்களிலே. ஆனால் இந்த நாளிலே திருவள்ளுவர் தினத்தினுடைய சிறப்பு என்னவென்றால், வள்ளுவனை நினைத்து வள்ளுவனுடைய எந்த சிறந்த அமைப்பு என்று பார்த்தோம் என்றால் எல்லாவற்றையும் ஒன்றே முக்கால் அடியிலே சொல்லி இருப்பார். திருக்குறளின் முக்கிய குறள்களை ஒரு முறையாவது வாசிப்பது அல்லது யூடியூபிலே பலர் வள்ளுவரை பற்றி அல்லது திருக்குறளை பற்றி சொல்லி இருக்கக்கூடிய விஷயங்களை கேட்பது கூட சிறப்பை ஏற்படுத்தும், மன தெளிவை ஏற்படுத்தும், ஒரு உற்சாகத்தை வாழ்க்கையிலே பல நிலைகளிலே உற்சாகத்தை ஏற்படுத்தும். கோ பூஜை, அதாவது பசு மற்றும் மாடுகள், நீங்கள் வீட்டிலே வளர்க்கக்கூடிய மாடுகள் உங்களுக்கு பல வகைகளிலே பயனுள்ளதாக இருக்கிறது. அந்த பயனுள்ள ஜீவன்களுக்காக ஒரு நாள் இதுதான் மாட்டுப் பொங்கல். அடுத்தது குரோதி வருடம் தை மூன்று வியாழக்கிழமை ஜனவரி பதினாறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நாலு ஆறு ஏஎம் வரை திருதியை, பின்னர் சதுர்த்தி. ஆயில்யம் நட்சத்திரம் பதினோரு மணி பதினாறு ஏஎம் வரை, பிறகு மகம். சித்த அமிர்த யோகம் கூடிய நாள். இந்த நாள் காணும் பொங்கல் என்று தமிழகத்தில் பெரும்பாலும் எல்லா டூரிஸ்ட் சென்டர் சுற்றுலா மையங்களிலும் கூட்டம் குவியும். அப்படி செல்லும் போது கண்ணும் கருத்துமாக கவனமாக, கூட்ட நெரிசல் அதிகமாக இருந்தால் அதை தவிர்ப்பது எப்படி, அதிலிருந்து பாதுகாப்பாக இருப்பது எப்படி என்று இறைவன் நமக்கு தந்திருக்கக்கூடிய இந்த பொது சிந்தனையின் மூலமாக கூட்ட நெரிசலை தவிர்த்து எந்த விதமான அசம்பாவிதத்திற்கும் இடம் கொடுக்காமல், கூட்ட நெரிசலிலே சிக்காமல் சந்தோஷமாக கொண்டாட வேண்டிய, உற்றார் உறவினரை சென்று கண்டு மகிழக்கூடிய நாளாக அமைகிறது. இது கரிநாள். அடுத்தது குரோதி வருடம் தை நான்கு வெள்ளிக்கிழமை ஜனவரி பதினேழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐந்து முப்பது ஏஎம் வரை சதுர்த்தி, பின்னர் பஞ்சமி. நட்சத்திரம் மகம் நட்சத்திரம் பன்னிரெண்டு நாற்பத்தி நாலு பி எம் வரை, பிறகு பூரம். பகல் பன்னிரெண்டு நாற்பத்தி நாலு வரை மரணயோகம், பின்னர் சித்தயோகமாக அமைகிறது. தேய்பிறை சதுர்த்தி ஆகையினாலே இந்த நாள் சங்கடஹர சதுர்த்தி. எந்த கஷ்டம் கவலை என்றாலும் மாலையிலே விநாயகர் வழிபாடு ஏற்றத்தை தரும், மனதிலே ஒரு மாற்றத்தையும் உற்சாகத்தையும் தரும். பெருமாள் கோயில்களிலே பெருமாள் குதிரை வாகனத்திலே வந்து அக்ஷரம் உபதேசிக்கக்கூடிய உற்சவம் நடைபெறும். மாணவர்கள் கண்டுகளிக்கும் போது அந்த மன உறுதி, கல்வியிலே வெற்றி என்பது இருக்கும். திருமழிசை ஆழ்வார் கட்டை விரல் தரிசனம். திருமழிசை என்ற ஊர் சென்னைக்கு அருகிலே இருக்கிறது. அங்கு சென்று முடிந்தால் இந்த தரிசனம் காண்பது என்பது பரமபத பிராப்தி கிடைக்கக்கூடிய அற்புதத்தை தரக்கூடியதாக அமையும். அடுத்தது குரோதி வருடம் தை ஐந்து சனிக்கிழமை ஜனவரி பதினெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த நாள் முழுவதுமே பஞ்சமியாக அமைகிறது. பூரம் நட்சத்திரம் இரண்டு ஐம்பத்தி ஒன்று பி எம் வரை, பிறகு உத்திரம். இரண்டு ஐம்பத்தி ஒன்று மதியம் வரை சித்தயோகம், அதன் பின்னர் மரணயோகம். இந்த நாளிலே ஒரே நாளிலே மூன்று திதிகள் வருகிறது. ஆகையினால தான தர்மங்கள் செய்ய ஏற்ற நாள். இந்த பஞ்சமி நாள் முழுவதுமாக வரக்கூடிய காரணத்தினால் பஞ்சமி என்றாலே வாராகி வழிபாடு என்பது வெற்றிக்கான வழிகளை தரும். தொலைந்த எதையுமே பெறுவதற்கான தொலைத்த எதையுமே பெறுவதற்கான வாய்ப்பை இந்த நாள் அற்புதமாக தரும். திருவையாறிலே தியாக பிரம்ம ஆராதனை நடைபெறக்கூடிய நாளாக இது அமைகிறது. நீண்ட நெடுங்காலமாக நிலைத்திருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய விஷயங்களை வளர்பிறை பஞ்சமியிலே துவங்குவது என்பது சிறப்பை தருவதாக அமையும். அடுத்தது குரோதி வருடம் தை ஆறு ஞாயிற்றுக்கிழமை ஜனவரி பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏழு முப்பத்தி ஒன்று ஏஎம் வரை பஞ்சமி, பின்னர் சஷ்டி. இந்த நாளிலே உத்திரம் நட்சத்திரம் ஐந்து முப்பது பி எம் வரை, பிறகு ஹஸ்தம் அமிர்த சித்தயோக நாளாக இருக்கிறது. இது விவாகம், சுபமுகூர்த்தம், சஷ்டி விரதம், முருகனுக்கான வழிபாடு, ஆதித்ய ஹஸ்தம் ஆக இந்த நாள் ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு தேவையான அனைத்து திருமணம் உட்பட சுப நிகழ்ச்சிகளை நடத்துவதற்கு ஏற்ற நாளாக இது அமைகிறது. எனது அன்பு நேயர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.